நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு ஃபியூச்சர் பிஸ்னஸ் ஐடியா பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இன்னும் ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பிஸ்னஸ் ஐடியா பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய பிஸ்னஸ் ஐடியா இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்தியாவில் சோலார் சிஸ்டமோட வளர்ச்சி நல்லாவே வந்துக்கிட்டு இருக்கு. மக்களோட கரண்ட் பில் இப்போ அதிகமானதுனால சோலார் சிஸ்டத்தை தான் அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் இந்த சோலார் சிஸ்டத்தை அக்ரிகல்ச்சர், ஃபேக்ட்ரிஸ், மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடத்துல தான் நம்ம பார்த்துருப்போம். இப்போ ஹோம்லையும் இதை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்களும் இந்த சோலார் இன்ஸ்டலேஷன் பிஸ்னஸை ஃபியூச்சரில் பண்ண ஆரம்பிக்கலாம். இன்னும் அஞ்சு வருஷத்துல இந்த பிஸ்னஸோட வளர்ச்சி நல்லாவே இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ஐடியாஸ் பற்றி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. முதல்ல இந்த பிஸ்னஸை பண்ணுறதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டும் அதோட ரா மெட்டீரியல்ஸ் பற்றி பார்க்கலாம். நம்ம சோலாரை மேனுஃபேக்சரிங் பண்ண முடியாது. ஸோ மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்கள்ட்ட நேரடியாக கான்டாக்ட் பண்ணி நம்ம இதை வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்தியா மார்ட், அமேசான் இந்த மாதிரி வெப்சைட்லாம் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். முதல்ல இந்த பிஸ்னஸை நம்ம சின்னதாக இன்வெஸ்ட் பண்ணி ஆரம்பிக்கிற மாதிரி பார்க்கணும். மேக்ஸிமம் இதை நம்ம ஹோம் செட்டப்பில் இதை ஆரம்பிக்கலாம். ஃபேன், லைட், ஏசி இந்த மாதிரி ப்ராடக்ட்டுக்கெலாம் நம்ம சோலாரை செட் பண்ணி ரன் பண்ணலாம். இந்த கிட்டலாம் நீங்கள் வாங்குறதுக்கு பதினெட்டாயிரம் ரூபா வரையும் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த பிஸ்னஸை நீங்கள் பெரிய லெவலில் கொண்டு போகணும் அப்படின்னா organisation, school, college, agriculture place இதுலலாம் நீங்கள் சோலார் சிஸ்டத்தை வைக்கணும் அப்படின்னா இதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் லேக் கிட்ட வரும். இதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் ஏன் ஒன் லேக் கிட்ட வருது அப்படின்னா மெயின்டெனன்ஸ், ஒர்க்கர்ஸ் இதுக்கெல்லாம் சேர்த்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த பிஸ்னஸ்க்கு என்னெல்லாம் தேவைப்படும் அப்படின்னு பார்க்கலாம். N A B C E B certificate, P V certificate, G S T registration இதெல்லாம் தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிஸ்னஸை நீங்கள் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த பிஸ்னஸோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பற்றி தெரிஞ்சிருக்கணும். இந்த பிஸ்னஸை அப்படி நீங்கள் எடுத்து பண்ண தெரியலை அப்படின்னா சோலார் பவர் இன்ஸ்டிடியூஷனில் பிஸ்னஸ் பற்றி ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு கூட நீங்கள் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஆன்லைன் மூலமாக கூட நிறைய பேர் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் அது மாதிரி கூட கிளாஸ் கண்டக்ட் பண்ணி நீங்கள் உங்கள் பிஸ்னஸை ரன் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு இந்த பிஸ்னஸ்க்கான ப்ராஃபிட் பற்றி பார்க்கலாம். இந்த பிஸ்னஸை நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கஸ்டமரை நீங்கள் டார்கெட் பண்ணுற மாதிரி இருக்கும். முதல்ல ஹோம் மூலமாகவே சின்ன சின்ன வீடுகளில் நம்ம இந்த பிஸ்னஸை பற்றி சொல்லி நம்மளோட ப்ராடக்டை சேல்ஸ் பண்ணலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபேன், லைட், ஏசி இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராடக்ட்டுக்கெலாம் நம்ம இதை செட் பண்ணலாம். இதை நம்ம ஹோம் மூலமாக பண்ண ஆரம்பித்தோம்னா பத்துலேருந்து இருபது ஆர்டர்ஸ் எடுத்தோம்னா மந்த்லிக்கு உங்களால் முப்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் ரூபா முடியும் சம்பாதிக்க முடியும். இல்லை இந்த பிஸ்னஸை நீங்கள் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸ்கூல், காலேஜ், பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட், அக்ரிகல்ச்சர் இந்த மாதிரி பிளேஸ்லாம் நீங்கள் ஆர்டர்ஸை எடுக்கலாம். பத்துலேருந்து இருபது ஆர்டர்ஸ் அது மாதிரி எடுத்திங்கன்னா மந்த்லிக்கு எண்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா முடியும் நீங்கள் ப்ராஃபிட் பார்க்க முடியும். நீங்கள் ப்ராஃபிட் அது மாதிரி வாங்கும்போது இந்த பிஸ்னஸ் உங்களுக்கு பெரிய லெவலில் வரப்போகுது அப்படின்னா உங்களுக்குன்னு தனியாக நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணி வச்சுக்கணும். நெக்ஸ்ட் இந்த பிஸ்னஸை நிறைய பேருக்கு அறிமுகப்படுத்தணும் அப்படின்னா ஆட்ஸ் மூலியமாக உங்கள் பிஸ்னஸை தெரியப்படுத்தலாம். ஆன்லைன் மூலமாக கூட இந்த பிஸ்னஸ்க்கான ஆட்ஸை நீங்கள் பண்ணலாம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாருமே சோலாரை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த பிஸ்னஸை நீங்கள் எடுத்து பண்ணீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் நல்லாவே ரன் பண்ணலாம். கஸ்டமரும் உங்களுக்கு ஆர்டர்ஸ் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இந்த பிஸ்னஸை சின்னதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஆரம்பித்தா பெரிய லெவலுக்கு இந்த பிஸ்னஸை உங்களால் கொண்டு போக முடியும். இந்த மாதிரி ஃபியூச்சருக்கு யூஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் ஐடியா பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.